ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C எக்ஸாமுக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன், எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் T N P S Cக்கு prepare பண்ணுற ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ப்ராப்பராக வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போது எனக்கு செகண்ட் ஷெடியூல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ செகண்ட் ஷெடியூலில் எனக்கு தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இந்த மூணுத்துல இருந்தும் சில போர்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய டெஸ்ட் பேட்சுக்கு அதுக்கான சிலபஸ் என்ன, எப்படி படிக்கணும், எந்த வீக்குக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு நோட்டில் எடுத்து எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எழுதிட்டு அது எங்கெங்கெல்லாம் இருக்குது, புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதை வந்து பக்கத்துலேயே நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு படிக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ எனக்கு என்ன போர்ஷன் என்னுடைய செகண்ட் ஷெடியூலில் அப்படின்னா, தமிழில் டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் இயல் நாலு, அஞ்சு, ஆறு இது மூணும் வந்து படிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது மரபு தமிழில் திணை மரபு, பால் மரபு, காலம். ஸோ இது சிலபஸில் வந்து அலகு மூணு, நம்மளுடைய T N P S C ரீசெண்டாக சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த சிலபஸில் அலகு மூணில் இதெல்லாம் கவர் ஆகுது. ஸோ அதுக்கான எக்ஸாம்பிளும் நமக்கு சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அதனால் நான் வந்து அந்த எக்ஸாம்பிளே பக்கத்துலேயே எழுதியிருக்கேன். இப்போ அந்த திணை மரபு அப்படின்னா இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், அம்மா வந்தது. ஸோ இப்படி வந்து வராது, அம்மா வந்தாள் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அதே மாதிரி இது வந்து திணை மரபு. அடுத்தது பால் மரபு பாருங்கள், அவன் வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி வரக்கூடாது, அவன் வந்தான் அப்படின்னு தான் வரணும். வந்தது அப்படிங்கிறது அக்ரிணையை குறிக்கிறது. இங்கே அவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவன் அப்படின்னா என்னது, ஏதோ ஒரு ஆணை குறிக்கிறது. அப்போது இது வந்து பால் மரபுல வரும். அவன் வந்தது அப்படின்னு வராது, அவன் வந்தான் அப்படின்னு சொன்னாதான் அது சரியான ஒரு ஆன்சர். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டாபிக் இருக்குது, இலக்கணம் டாபிக் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸை ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு கொஷின்ஸ் இருக்கும், அப்போது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம புக்கில் வந்து தேடி இது ரிலேட்டடாக இருக்கிறத படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ அடுத்தது பாருங்கள், திருக்குறள். திருக்குறளில் பெரியாரை துணை கோடலும் கல்வி இந்த ரெண்டு அதிகாரமும் கொடுத்துருக்காங்க. இந்த பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிறது எங்கே கவர் ஆகுது அப்படின்னா டென்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டீனில் இருக்குது. அடுத்தது கல்வி அப்படிங்கிற இந்த அதிகாரம் செவன்த்து ஓல்டு புக்லேயும் நியூ புக்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து நோட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமும் உங்களுடைய ஷெடியூலை படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது மேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இந்த தடவை வந்து எனக்கு தனி வட்டி மட்டும்தான் என்னுடைய ஷெடியூலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இது வந்து என்னுடைய மேக்ஸ் நோட் தான். என்னுடைய மேக்ஸ் நோட்டில் நான் ஷெடியூல் வந்து எழுதியிருக்கேன். ஸோ இங்கேயே வந்து இதை பாருங்கள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இதை வந்து நான் ஆல்ரெடி கவர் பண்ணியிருக்கேன். அதனால் நான் வந்து இதை அப்படியே ரிவிஷன் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நோட்ஸை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. எல்லா ஷெடியூலுக்கும் நீங்கள் படிக்கும்போது தமிழ் அப்படின்னா தமிழுக்கு எந்த புக்கு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்களோ அந்த புக்கை வந்து வச்சுக்கோங்க. எனக்கு இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கை வந்து படிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நான் டென்த்து புக்கை கையில் வச்சுருக்கேன். அதே மாதிரி மேக்ஸ் உங்கள்கிட்ட புக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் அதை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. யூடியூப் பார்த்து ரெஃபர் பண்ணி படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஓனாக ஏதாவது மேக்ஸ் புக்கு வச்சுருந்து அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்திருந்தாலும் சரி, அதை வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஜிஎஸ். ஸோ ஜிஎஸ்சில் வந்து எனக்கு லெவன்த் எக்கனாமிக்ஸில் ஊரக பொருளாதாரம், டிஎன் தமிழ்நாடு பொருளாதாரம், இது ரெண்டும் படிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் பணவியல் பொருளியல் வங்கியியல், இது ரெண்டும் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ஷெடியூலில் படிக்க சொல்லி. ஸோ அதனால் என்கிட்ட வந்து லெவன்த் எக்கனாமிக்ஸ் புக் வந்து இல்லை. அதனால் இதை வந்து நான் பிடிஎஃபாக வந்து வச்சு படிச்சுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிடிஎஃப் வந்து உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எல்லாமே பிடிஎஃபாக வச்சு படிக்காதீங்க. எது உங்ககிட்ட இல்லையோ அதை மட்டும் பிடிஎஃப்பில் வச்சு படிச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு பிடிஎஃப்பில் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா யூடியூப் சேனல்ஸில் நமக்கு வீடியோஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன ஷெடியூல் வந்து உங்களுக்கு இருக்கோ, என்ன லெசன் கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்க அப்படின்னா அதுக்கான வீடியோஸ் வரும். ஸோ வீடியோஸை நீங்கள் காது கொடுத்து கேட்டாலே போதும், அதை வச்சு கூட நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்தது டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் பணவியல் பொருள் பணவியல் பொருளியல் வங்கியியல், இந்த ரெண்டு லெசனும் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் டுவெல்த்து புக் என்கிட்ட இருக்குது, அதனால் நான் டுவெல்த்து புக்கை வந்து பக்கத்துலேயே வச்சுருக்கேன். ஸோ இதிலேருந்து வந்து நான் டுவெல்த்து எக்கனாமிக்ஸை கவர் பண்ணிப்பேன். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற புக்ஸ் உங்களுக்கு ஷெடியூலில் என்ன இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு புக்ஸை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நோட்ஸ் வந்து நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த நோட்ஸையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இப்போது தமிழில் இயல் நாலு அஞ்சு ஆறு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இப்போ ஒரு இயல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபிஃப்த் லெசன் வந்து உங்களுக்கு காட்டுறேன், நான் எப்படி படிச்சிருக்கேன், எந்த மாதிரி படிச்சிருக்கேன் அப்படிங்கிறத. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். பாருங்கள், இப்போது இயல் அஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போது இயல் நால் நான்கு கூட எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து உரைநடை உலகம். ஸோ இதில் நமக்கு சிலபஸ் ரிலேட்டடாக ஏதாவது கவர் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதெல்லாம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ எது வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு தோணுதோ, சிலபஸில் கவர் ஆகும் அப்படின்னு தோணுதோ அதெல்லாம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு படிங்க. ஸோ இந்த மாதிரி இந்த நேச்சுரல் லாங்குவேஜ் ஜென்ரேஷன் அப்படின்னா இயல்பான மொழி நடையை உருவாக்குதல். இது வந்து நமக்கு சிலபஸில் இந்த தமிழாக்கம் தருக, கலைச்சொல்லாக்கம் தருக அப்படிங்கிற டாப்பிக்கில் கவர் ஆகும். ஸோ அந்த மாதிரி சிலபஸ் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து படிங்க. ஸோ நீங்கள் அண்டர்லைன் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே அண்டர்லைன் பண்ணாதீங்க. புக்கில் உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட்னு தோணுதோ, சிலபஸில் எது கவர் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ சப்போஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சு படிங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் லாஸ்ட் டைமில் எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது இங்கே இயல் அஞ்சு. இப்போது பாருங்கள், நான் இதை இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ எது எதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதெல்லாம் வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருப்பேன். அந்த மாதிரி தான் நான் வந்து மார்க் பண்ணி வச்சு படிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், சென்றிடுவீர் எட்டு எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாரதி கூறுவதை தமிழுலகம் செயல்படுத்த வேண்டும். இங்கே வந்து பாரதியார் சொன்ன ஒரு கூற்றை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதை கொடுத்துட்டு யார் சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. உங்களுக்கு எக்ஸாமில் எதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு தோணுதோ அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணி வச்சு படிங்க. அது வந்து உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன், ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் அண்டர்லைன் பண்ணீங்க அப்படின்னா கடைசி நேரத்தில் படிக்கும்போது எல்லா எதை படிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், நீதி வெண்பா. ஸோ இதில் இதை எழுதினவர் யார் அப்படின்னா காப்ப செய்குத்தம்பி பாவலர். ஸோ இதில் வந்து எதெல்லாம் கேட்கலாம் அப்படின்றத மட்டும் நான் நோட் பண்ணி வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், பிஒய்க்யூ ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட ஒரு கொஷின், அதனால் இங்கே பிஒய்க்யூ அப்படின்னு நோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னும் நமக்கு தோணும். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். இது கூட நமக்கு எக்ஸாமில் கேட்கலாம். கற்றவர் வழி அரசு செல்லும் என்று எந்த நூலில் கூறப்பட்டுள்ளது? சங்க இலக்கியம். ஸோ அடுத்தது, தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்கிறது திருக்குறள். அப்போ இதை வந்து எங்கே சொல்லியிருக்காங்க, எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க, திருக்குறள். ஸோ இந்த மாதிரி எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பாடல், பாடலோடைய பொருள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. பாடல், இந்த பாடலுடைய பொருளை வந்து இங்கே படிச்சிங்க அப்படின்னாலே இதில் வந்து இந்த பொருள் வந்து நீங்கள் இங்கே இதுக்கான இந்த பாடலில் வந்து எழுதிக்கலாம், எழுதி படிச்சிருங்க. அடுத்தது இந்த நீதிவெண்பா நூலோடைய இந்த நூல் வெளி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த சதாவதானம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சதாவதானம், அதில் சதம் என்றால் நூறு என்பது பொருள். சதம் அப்படின்னாலே நமக்கு தெரியும் நூறு. அது அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தலே சதாவதானம். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை ஒரு நே ஒரே நேரத்தில் நூறு செயல்கள் நடக்குது அப்படின்னா அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நம்ம பதில் சொல்கிறதுக்கு, விடையளிக்கிறதுக்கு பேர் தான் சதாவதானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு இதில் படித்ததில் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா சதம் என்றால் நூறு என்பது பொருள். ஸோ இது வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின், நமக்கே தெரியும் படிக்கும் போது இதெல்லாம் நம்மளுக்கு கேட்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் இது ஒரு கொஷின். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தலே டேஷ் அப்படின்னு கேட்பாங்க, சதாவதானம். அப்போ நமக்கு இதை படித்ததில் ரெண்டு கொஷின் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஸோ அதனால் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க படிக்கும்போது. அடுத்தது நூல்வெளி. சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கிய செய்கு தம்பி பாவலர் கன்னியாகுமரி மாவட்டம் இடலக்குடி என்னும் ஊரை சேர்ந்தவர். இதை கூட நமக்கு கொஷினாக கேட்கலாம். செய்கு தம்பி பாவலர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா இடலக்குடி, எந்த மாவட்டம் கன்னியாகுமரி. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர். இதுவும் முக்கியமானது. எந்த வயசில் அவர் செய் செய்யுள் இயற்றும் திறன் பெற்றார் அப்படின்னா பதினைந்து வயது. ஸோ இது வரைக்கும் ரெண்டு கொஷின் ஆச்சு. அடுத்தது சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர். சீரா புராணத்துக்கு இவர் உரை எழுதியிருக்காரு. சீரா புராணம் நமக்கு தெரியும், உமறு புலவர் எழுதினது. ஸோ இதை வந்து அவர் உரை எழுதியிருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்று பாராட்ட பெற்றார் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் படிக்கும் போதே உங்க வந்து உங்களுக்கு தெரியும் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் மார்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு, ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு திருவிளையாடற் புராணம் படல சுருக்கம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் படித்தாலே உங்களுக்கு இங்கே முன்னாடி இங்கே வந்து அடுத்தது இவ்வளோ கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த படல சுருக்கத்தை வந்து நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து படிச்சிடலாம். ஸோ உள்ளார இருக்கக்கூடிய எல்லாமே இதே மாதிரி தான் இந்த கம்பராமாயணம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய லெசன்ஸையும் ஃபஸ்ட்டு படல சுருக்கம் அப்படிங்கிறத படிச்சிருங்க. பெருசாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. பாடல் வரிகள்லாம் வந்து படிச்சுட்டு நம்ம எப்படி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்லாம் நினைக்காதீங்க. படல சுருக்கம் படித்தாலே உங்களுக்கு இந்த பாடலும் அதில் கொடுத்துருக்கக்கூடியதும் வந்து ஈஸியாக புரியும். இப்படி தான் வந்து நான் வந்து படிச்சுட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி அடுத்தது துணை பாடம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய நம்பிக்கை, இது வந்து கமலாலயன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஸோ நமக்கு இப்போ வந்து சிலபஸில் இலக்கணம்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மற்றபடி இலக்கியம் அதெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. அதனால் வந்து நம்ம எக்ஸாமுக்கு தேவையானதை மட்டும் படிச்சுக்கிட்டாலே போதும். இப்போ அந்த துணை பாடத்தில் நூல்வெளி இதெல்லாம் வந்து நீங்கள் நூல்வெளி படித்தாலே ஓரளவுக்கு போதும் துணை பாடத்தை பொறுத்த வரைக்கும்லாம். இப்போது இதை வந்து எழுதினவங்க கமலாலயன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அவருடைய இயற்பெயர் குணசேகரன். இதை வந்து நான் முன்னாடியே படித்தேன் அப்படிங்கிறதுனால இங்கே நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கிறது முன் தோன்றிய மூத்த குடி, தூத்துக்குடி மாவட்டத்தின் கொற்கை, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் தமிழ் வந்து படிச்சுட்ருக்கேன்.
நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து இந்த ஷெடியூலில் தமிழில் வந்து இந்த இயல் நான்கு, நாலு, அஞ்சு, ஆறு இது மூணுத்தையும் வந்து படிக்கணும். ஸோ அதில் வந்து நான் டிக் பண்ணி வச்சுருக்கேன். இயல் நாலும் அஞ்சும் படிச்சுட்டேன். இன்னும் ஆறு வந்து எனக்கு பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி மரபு தமிழும் திருக்குறளும் வந்து நான் படிக்கணும். மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நான் வந்து படித்து முடிச்சிட்டேன். ஸோ அதனால் இங்கே நான் டிக் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டுவெல்த் எக்கனாமிக்ஸில் வங்கியியல் படித்து முடிச்சிருக்கேன். ஸோ மீதி வந்து இருக்கிறதெல்லாம் வந்து நான் படிக்கணும், படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்து படித்தாலும் சரி, இல்லை புக்கில் படித்தாலும் சரி, நீங்கள் படிக்கிறத தெளிவாக நோட்ஸ் எடுத்து அண்டர்லைன் பண்ணி படிங்க.